நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2024 கோடை இடிமழை எப்படி, கோடை வெப்பம், அனல் மற்றும் புழுக்கம் வியர்வை எப்படி, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைகள் எப்படி, சுருக்கமாக சொல்லப்போனால் 2024 வானிலை எப்படி, அப்டேட்ஸ் மாறுதல்களுடன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 8 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏப்ரல் 8 இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தால் வங்கக்கடலிலே உயரழுத்தம், உயரழுத்த காற்று குளிர்காற்றை இரவு நேரங்களிலே குறைவாக அனுப்பியும், கிழக்கு காற்று மற்றும் தென்கிழக்கு காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை காலைக்கு மேல் அனுப்ப தொடங்கியும், பகலில் நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து உள்ளே சென்று கடுமையான அனல் காற்றை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு உச்சபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டிலே 108 டிகிரி ஃபாரன்ஹீட்டும், சேலத்திலே 107, திருப்பத்தூர் 107, வேலூர் நாமக்கல் 106, தருமபுரி திருச்சி திருத்தணி 105, கரூர் பரமத்தி 104, தஞ்சாவூர் 104. அப்பா, கரூருக்கு சமமாக தஞ்சாவூர் எட்டி இருக்கிறது. அப்போ நம்ம சொல்லியிருந்தது நினைவு இருக்கலாம், கடலோர மாவட்டங்களும் வெப்பம் உயரும், உள்ளே இருப்பதற்கு நிகராக உயரும் என்றோம். கரூர் பரமத்திக்கு நிகராக தஞ்சாவூர் உயர்ந்திருக்கிறது. மதுரையும் அதே அளவு. கோயமுத்தூரே 103 டிகிரி. இந்த நேரத்தில் கோயமுத்தூர்லாம் 100 டிகிரியை தாண்டவே தாண்டாது. 100 டிகிரியை கோயமுத்தூர் தாண்டினால் ஒரு அதிசயம். ஆக அந்த அதிசயங்கள்லாம் நடைபெறக்கூடிய இந்த ஆண்டாக இருக்கிறது. ஆக இன்னும் கடலோர மாவட்டங்கள் வெப்பம் உயரும், உள் மாவட்டங்களில் இன்னும் சற்று உயரும். கடலோர மாவட்டங்களில் மீனம்பாக்கம் மட்டும் 103 டிகிரி இருக்கிறது. ஆனால் பிற பகுதி எல்லாமே 100 டிகிரிக்கு கீழே, 100 டிகிரிக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. மீனம்பாக்கத்தில் மரங்களை குறைவாக இருப்பதன் காரணமாக, விமான நிலையம் என்பதனால மரங்கள் இல்லாமல் திறந்த வெளியாக ஒரு வறண்ட ஒரு பரப்பாக, புல்வெளி கூட இல்லாத ஒரு பரப்பாக இருக்கிற காரணத்தினால வெப்பம் அதிகம் உணரப்படுகிறது.
அதே நேரத்தில் நுங்கம்பாக்கம்லாம் அதை விட 4 டிகிரி 5 டிகிரி குறைவு தான் ஃபாரன்ஹீட்டில். ஆக இந்த நிலை தொடரும். கடலோரம் வெப்பம் உயரும், 100 டிகிரியை எட்டும். உள்ளே 108 என்பது 111 வரை போகலாம். 111 என்றால் 44 டிகிரி செல்சியஸ். 47 டிகிரி செல்சியஸை நான் ஆந்திர பிரதேசத்தில் 95, 96, 97வது வருஷம்லாம் 47 டிகிரி செல்சியஸை உணர்ந்திருக்கிறேன். மூக்கு துளைகள் எல்லாம் எரிய தொடங்கும். அந்த அளவிற்கு அந்த வெப்பம் இருக்கும். அந்த அளவிற்கு இப்பொழுது ஈரோட்டிலும் சேலத்திலும் கரூரிலும் நாமக்கல் மேற்கு பகுதியிலும் தருமபுரி கிருஷ்ணகிரியெல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கிட்டத்தட்ட நெருக்கமாக வந்துவிட்டது எனலாம். ஆக உங்களுடைய வேதனையை உணர முடிகிறது. அதிலிருந்து நான் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலையும் கொடுக்க இருக்கிறேன். வரக்கூடிய 9ஆம் தேதி நாளை தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தூறல் நனைக்கும் மழை அதிகாலை காலை நேரத்தில் இருக்கும். தூறல் நனைக்கும் மழை தான், அதுவும் ஆங்காங்கே தான், ஒரு சில இடங்களில் தான். கேரள எல்லையோரமும் அதே நாளில் இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரள எல்லையோர பகுதிகளில் 13ஆம் தேதிக்கு மேல், அதாவது 13ஆம் தேதி வரை கடுமையாக வெப்பம் இன்னும் உயரும் நிலையில 13ஆம் தேதிக்கு மேல் குறைந்த அழுத்தம் காற்று சுழற்சி இலங்கை அருகே வர இருக்கிறது. அந்த காற்று சுழற்சி, அதாவது எங்கே சூரியனின் குத்துக்கதிர் விடுகிறதோ அங்கே சூரியனின் குத்துக்கதிர் காரணமாக காற்று லேசாகி மேலெழுந்து ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தும். வெற்றிடத்தை நிரப்புவதற்காக அருகில் இருக்கக்கூடிய காற்று வந்து சுழலத் தொடங்கும். அதனால ஏற்படக்கூடிய சுழற்சி வரக்கூடிய 13ஆம் தேதி தென் மாவட்டத்தின் இலங்கையை ஒட்டிய பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் அமைய இருக்கிறது. இதனால டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் 13, 14 தேதிகளில் மழை தொடங்கி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் 13, 14 தூறலாக தொடங்கி, தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். தெற்கு டெல்டா முதல் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி வரைக்கும், வடக்கு டெல்டாவிலும் டெல்டாவின் உள்பகுதியில் கூட தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் தெற்கு டெல்டாவிற்கு வரக்கூடிய 13, 14, 15 ஓரளவிற்கு நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரைக்கும் கூட பெய்ய வாய்ப்பு இருக்கிறது 13, 14, 15 தேதிகளில்.
அதே நேரத்தில் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் எல்லாமே புதுக்கோட்டைக்கு தெற்கே, சிவகங்கைக்கு தெற்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பாக, மதுரைக்கு தெற்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பாக, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பாக அமைய இருக்கிறது மழைப்பொழிவு 13, 14, 15 தேதிகளில். இந்த மழைப்பொழிவு அதிகாலை நேரத்தில், காலை நேரத்தில் கடலோரமும், பிறகு வெப்பம் உயர்ந்து புழுக்கம் வந்து வியர்வை கொட்டி மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மலைப்பகுதிகளிலையும் கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் 16, 17, 18 தேதிகளில் எட்டி பிடிக்கும். அதே நாளில தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலும், அதாவது ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையை பார்க்கும் பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சற்று கனமழை பொழிவு முதல் கனமழை பொழிவு தெரிகிறது. முதல் இடத்தை பிடிப்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடத்தை பிடிப்பது பிற மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடத்தை பிடிப்பது தென் மாவட்டங்கள், அடுத்த இடத்தை பிடிப்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அடுத்த இடத்தை பிடிப்பது தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம், தெற்கு கடலோரம் பகுதிகள். அடுத்ததுதான் உள் மாவட்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்களுக்கு டெல்டா விட கூடுதல் இருக்கும். மேற்கு மாவட்டங்கள் பெய்யக்கூடிய மழை மாலை இரவிலே உள் மாவட்டங்கள் வரைக்கும் போராடி வந்து ஒதுக்கி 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 கிழக்கு தொடர்ச்சி மலையோட பகுதிகளில் ஆங்காங்கே மரங்கள் நிறைந்த பகுதிகளில் கொடுக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால், ஏற்காடு போன்ற பகுதிகளில், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் எல்லாம் வனங்கள் மிகவும் வறண்டு வறட்சி நிலவுகிற நிலையில அங்கே மழை சாதகம் வந்து புல் முளைப்பதற்கும், மரங்கள் துளிர் விடுவதற்கும், மரங்கள் காடுகளோட அந்த தீ பிரச்சனையிலிருந்து இந்த வெப்பத்திலிருந்து நாம் 13ஆம் தேதிக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மலை கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் ஒரு சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. தேர்தலுக்கு முன் இருக்கக்கூடிய 16, 17, 18 தேதிகளில் 17, 19ஆம் தேதி கூட தேர்தல் நாளில் கூட மாலை இரவிலே மழை வரும். ஆனால் அதற்கு முன் அந்த பகலிலே கடுமையான வியர்வையும் புழுக்கமும் கொடுக்கும். தேர்தலுக்கு பின் வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு இடிமழை பொழிவு தொடரும். ஆனால் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேர்தலுக்கு பின் வரக்கூடிய மழை வடக்கு டெல்டாவிலும், தேர்தலுக்கு முன் வரக்கூடியது கூட வடக்கு டெல்டாவுக்கும் கிடைக்கும். வடகடலோரம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 100% உறுதிப்படுத்த முடியவில்லை. ஓரளவு 50% உறுதிப்படுத்த முடிகிறது. வடக்கு டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை. வடக்கு டெல்டாவிற்கு குறைந்தபட்சம் தூறலுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. 100% உறுதியாக வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கலாம். ஆனால் வரக்கூடிய தேர்தலுக்கு முன் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் பட்சத்தில் மேற்கே கூடுதலாக இருக்கும், தெற்கேயும் கூடுதலாக இருக்கும் என்பதுதான் வாய்ப்பு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், அருகருகே ஒதுக்கும், அருகருகே கூடுதலாக பெய்யும் என்பதை தான் இந்த அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். எல்லாம் வெயிலுக்கு பின், வேர்வைக்கு பின், புழுக்கத்திற்கு பின் என்பதையும் உப்புசத்துக்கு பின் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஏப்ரல் இறுதியிலும் மழை இருக்கும், ஆனால் வெயிலும் இருக்கும், தொடரும்.
சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 9லிருந்து 26 வரை, ஏப்ரல் 10ன்னு சொல்லியிருந்தோம். 9 சில மணி நேரங்கள் மதியமே, அன்றைக்கு 9ஆம் தேதி மதியமே சூரியன் குத்துக்கதிர் எட்ட இருக்கிறது. அதனால 9ஆம் தேதியிலிருந்தே கன்னியாகுமரிக்கு நிழல் இல்லாத நாள். அடுத்தபடியாக மே மாதத்தில் ஏப்ரலை விட கூடுதல் மழை இருக்கிறதுங்க. மே மாதம் 2 வாரத்திற்குள்ள வங்கக்கடலில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். நெருங்கி வந்து நகர்ந்தால் தாழ்வு நிலை மழைப்பொழிவு கிடைக்கும். இல்லாவிட்டால் கேரள கர்நாடக எல்லையோரத்தில் கிழக்கு நோக்கி மேற்கு காற்று ஈர்க்கப்பட்டு நல்ல மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்களில் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை கொடுக்கும். தாழ்வு நிலை நெருங்கி வந்தால் தாழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். ஏப்ரல் இறுதியை விட மே முதல் மற்றும் இரண்டாவது வாரம் கூடுதல் மழை தெரிகிறது. அதை விட கூடுதல் மழை மே 3 மற்றும் 4வது வாரம் மே மாதத்தின் பிற்பகுதி தெரிகிறது. மே இறுதி வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே அரபிக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இடிமழை பொழிவை மாலை இரவிலே பரவலாகவே கொடுக்கும். அது தென்மேற்கு பருவமழை என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம், நினைக்கும் அளவிற்கு இருக்கும். ஆனால் அது தென்மேற்கு பருவமழை அல்ல. 31ஆம் தேதி மே மற்றும் ஜூன் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அது அடுத்து ஒரு வலுவான நிகழ்வு காரணமாக தொடங்கி பருவமழையை முன்னெடுத்து செல்லும். ஜூன் 2ஆம் தேதிக்குள் தொடங்கக்கூடிய அந்த பருவமழை தொடக்கத்தில் ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கி ஒரு வலுவான நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அந்த நிகழ்வு மழைப்பொழிவு முன்னெடுத்து சென்று விடும் என்பதனால தொடக்கம் போல் அந்த ஜூன் மாதத்தில் இருக்காது, தொடக்கம் போல் ஜூலை 15 வரை இருக்காது என்பதனால ஜூலை 15 வரை ஒரு சீரற்ற நிலை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கூடுதலாக பெய்யும். அது எங்கே பெய்வதும் என்று சொல்ல முடியாது. அது வயநாடு குடகு பகுதியில் கூட பெய்யலாம், அல்லது நீலகிரி மாவட்ட பகுதியில் பெய்யலாம், அல்லது வால்பாறையில் கூட பெய்யலாம், அல்லது குமரிமுனை ஒட்டி பெய்யலாம், எங்கனாலும் பெய்யலாம். ஆனால் அனதும் பரவலான மழையாக இருக்காது ஜூன் மழை ஜூலை 15 வரைக்கும். ஜூலை 15க்கு மேல் மெல்ல பரவலாகும். ஆகஸ்ட் செப்டம்பரில் மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு பின்மழை சிறப்பான மழை. நடுநிலை ஐஓடி இருக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில். தென்மேற்கு பருவமழை காலத்தின் பின்பகுதியில் நெகட்டிவ் ஐஓடியும் பசிபிக் பெருங்கடலில் லானினோவும் இருக்கும். இது சாதக அமைப்பை தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும், வடகிழக்கு பருவமழையை மிக தீவிரப்படுத்தும். வடகிழக்கு பருவமழை காலம் என்பது அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி சரியான நிலையிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் டிசம்பர் இறுதி வரைக்கும் வலுவான நிகழ்வால் நிறைய மழைப்பொழிவு தரும். கடந்த ஆண்டு போல் பற்றாக்குறை கொடுத்து வறட்சியை கொடுக்காமல் ஒரு சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஒரே நாளில் 100 சென்டிமீட்டர்லாம் கொடுத்த மாவட்டங்களும் இருக்கிறது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்காமல் சீரான சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். சில மாவட்டங்களில் கூடுதல் மழைப்பொழிவும் கடந்த ஆண்டை விட கூடுதல் மழைப்பொழிவு கூட கடந்த ஆண்டு பெய்த மாவட்டங்களுக்குள்ளோ அல்லது வேறு மாவட்டங்களிலேயோ கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் கடந்த ஆண்டு போல் பற்றாக்குறை கொடுக்காது. சராசரிக்கு கூடுதல் மழை தான் வடகிழக்கு பருவமழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த ஆண்டு சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது, இந்த ஆண்டு பெரு நிகழ்வு அதிக மழை தரும். வலுவான நிகழ்வுகள் சாதகம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்தலாமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.